Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு தனி இருக்கையை அமைத்தவர் மு கருணாநிதி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையுமா? நயினார் அளித்த சூசகமான பதில். கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டார்கள். அமித்ஷா பேச்சுக்கு அதிமுக எதிர்ப்பு. திமுக கூட்டணியில் பாமக. ராமதாஸ் சந்திப்புக்கு பின் செல்வ பெருந்தகை பேட்டி. முதல்வர் நிகழ்ச்சியில் விஜய் படத்தை காட்டிய மாணவர், நடந்தது என்ன? தவெக செயற்குழு கூட்டம் ஜூலை நான்காம் தேதி அறிவிப்பு. ஃபுட்போர்டு அடித்தால் சீர்திருத்த பள்ளிதான், உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. அரசியல் சாசனத்திற்கே அதிகாரம், துணை ஜனாதிபதிக்கு தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் பதிலடி. இனிவரும் செய்திகளை சுருக்கமாக பார்க்கலாம் ஒவ்வொன்றாக. சாகித்ய அகாடமி மற்றும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் சிறப்பு நிலை தமிழ்துறை இணைந்து நடத்தும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கம் இன்றும் நாளையுமான இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. முன்னதாக இன்று நடைபெற்ற தொடக்க விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு தனி இருக்கை அமைத்தவர் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி என்றும், படைப்பாளிகளை அவர்கள் வாழும் காலத்திலேயே போற்ற வேண்டும் என்பதுதான் திமுக அரசின் நோக்கம் என்றும், எழுத்தாளர்களை தமிழ் சமூகம் என்றும் கொண்டாட தவறியதே இல்லை என்றும், எழுத்தாளர்களை போற்றும் சமூகமே உயர்ந்த சமூகமாக இருக்க முடியும். முப்பத்தி ஆறு தமிழறிஞர்களின் படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. சாகித்ய அகாடமி விருது பெற்ற பத்து பேருக்கு தலா ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வீடு வழங்கப்பட்டது. பதினைந்து தமிழ் அறிஞர்களுக்கு கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்வாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய இலக்கிய முகமாக அங்கீகரிக்கப்படும் நாளாக இது அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் இங்கே ஒன்று செய்தியை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்திய உலகில பரவலாக அறியப்படும் செய்திதான் என்றாலும் அதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது அவசியம் என்பதால் சொல்லுகிறேன். சாகித்ய அகாடமி விருது பெறும் உழைப்பாளர்களுக்கும் வீடு வழங்கணும் என்று முடிவு செஞ்சு முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் அன்று கனவு இல்லம்னு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினேன். இந்த திட்டத்துல பதினைந்து அறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு கனவு இல்லம் வழங்கியிருக்கு. பரிசு தொகை ஒரு லட்சம்னா வீட்டோட மதிப்பு மட்டும் சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல. அதுவும் அந்த வீட்டுக்கான பத்திர செலவு முதலானவற்றையும் தமிழ்நாடு அரசே இருக்குது.
கனவு இல்லம் திட்டத்தினுடைய நீட்சியா சாகித்ய அகாடமி மொழி மொழிபெயர்ப்பாளர் விருது பெற்றவர்களும் கனவு இல்லம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு இதுவரை பத்து மொழிபெயர்ப்பாளர்களுக்கு கனவு இல்லம் வழங்கப்பட்டிருக்கு என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
திருநெல்வேலியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசியவர், பாஜக அதிமுக கூட்டணியை அமித்ஷா அறிவித்தவுடனிருந்தே திமுகவினர் பயத்தில் ஏதெதெல்லாமோ பேசி வருகின்றனர். திமுகவினருக்கு தேர்தல் பயம், தோல்வி பயம் வந்துவிட்டது என்று கூறினார். அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என அமித்ஷா நாளிதழுக்கு அளித்த பேட்டி குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அது குறித்து அமித்ஷாவும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவு செய்வார்கள் என கூறினார். கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னபோது எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்லவில்லை என அமித்ஷாவின் பேட்டி குறித்து கேட்டதற்கு, கூட்டணி ஆட்சி நிச்சயமாக அமையும், எடப்பாடி பழனிசாமி பெயரையும் ஏற்கனவே அமித்ஷா சொல்லிவிட்டார் என தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையுமா என்ற கேள்விக்கு நல்லதே நடக்கும் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பாஜகவுடன் அதிமுக கைகோர்த்துள்ளது. இந்த நிலையில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அளித்துள்ள பேட்டியில், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், அதில் பாஜகவும் பங்கு வகிக்கும் என்று தெரிவித்திருப்பது கூட்டணியில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமித்ஷாவின் இந்த பேச்சு குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அளித்துள்ள பேட்டியில், கூட்டணி என்பது வேறு, கட்சிகளின் கொள்கை என்பது வேறு, பொது எதிரியான திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்ற கருத்தில் யாரெல்லாம் இசைவு தெரிவிக்கின்றனரோ அவர்களை அழைத்து அதிமுக கூட்டணி அமைத்து வருகிறது. தமிழகத்தில் கூட்டணி அரசு அமைந்ததாக இதுவரை சரித்திரமே இல்லை. அப்படி ஒரு கூட்டணி அரசை தமிழக மக்கள் விரும்ப மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் கூட்டணி அமைந்துள்ளது. அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறினார். இது குறித்து விரிவான விளக்கத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிப்பார் என்றும் அவர் கூறினார். ராமதாசுடனான சந்திப்பில் கூட்டணி மற்றும் அரசியல் குறித்து எதுவும் பேசவில்லை என்று செல்வ பெருந்தகை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியான இன்று தெரிவித்துள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தைலாபுரம் இல்லத்திற்கு சென்று ராமதாஸை இன்று சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, ராமதாஸின் உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக வந்தேன் என்றும், இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இதில் கூட்டணி குறித்தோ அரசியல் குறித்தோ பேசவில்லை என்றும் கூறினார். ராமதாஸ் அன்புமணி இடையிலான பிரச்சினை தொடர்பாக சமாதான பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை என்றும், திமுக ஏன் பாமகவில் குழப்பம் ஏற்படுத்தப் போகிறது, அதற்கு வாய்ப்பே இல்லை என்றும், திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு இதுபோன்ற அரசியல் செய்ய தெரியாது என்றும் கூறினார். பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே நிலவும் மோதலுக்கு பாஜக தான் காரணம் என்றும், முருகன் மாநாட்டில் அண்ணாவை விமர்சித்து வீடியோ வெளியிட்டதற்கு ஏன் அதிமுக காட்டமாக அறிக்கை வெளியிடவில்லை என்றும், பாஜகவை பார்த்து அதிமுக ஏன் பயப்படுகிறார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து திமுக கூட்டணியில் பாமக வர வாய்ப்பிருக்கின்றதா என்ற கேள்விக்கு இது தொடர்பாக திமுக தலைவர் ஸ்டாலின் தான் முடிவெடுப்பார் என்றார்.
முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜயின் புகைப்படம் கொண்ட கைக்குட்டையை மாணவர் காட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் சாகித்ய அகாடமி ஜவஹர்லால் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தும் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றிருந்தனர். விழா தொடங்குவதற்கு முன்பாக அங்கிருந்த மாணவர்களில் ஒருவர் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட கைக்குட்டையை உயர்த்து காண்பித்திருக்கின்றார். மற்ற சில மாணவர்கள் அதை உற்சாகப்படுத்தும் வகையில் சிரித்திருக்கின்றனர். இதன்பின் உடனடியாக காவலர்கள் விஜய் புகைப்படம் மற்றும் தவெக கொடியை பெற்றுக்கொண்டு அவர்களை வெளியேற்றினர். மேலும் அந்த மாணவர்கள் தவெகவை சேர்ந்தவர்களா என்ற விசாரணையும் நடந்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் கழகத் தலைவர் விஜய் தலைமையில் வருகின்ற நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னை பனையூரில் உள்ள கழகத்தின் தலைமை நிலைய செயலகத்தில் நடைபெறவுள்ளது என்றும், இக்கூட்டத்தில் கழகத்தின் சார்பாக அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் குறித்தும், தலைவர் நிகழ்வுகள் மற்றும் தொடர் மக்கள் சந்திப்புகள் குறித்த திட்டமிடல்கள் மற்றும் ஆலோசனைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட உள்ளது. எனவே கழக சட்டப்படி விதிகளின்படி மாநில செயற்குழு உறுப்பினர்களான தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை கழக சிறப்பு குழு உறுப்பினர்கள், கழகத்தின் மாநில நிர்வாகிகள், கழக மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டல பொறுப்பு செயலாளர்கள், கழக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சார்பு அணிகளின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மட்டும் பங்கேற்கும்படி கழக தலைவரின் ஒப்புதலுடன் கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளார். மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கியவாறு பயணம் மேற்கொண்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க நேரிடும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை எச்சரித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கி பயணம் செய்வதை தடுக்க சிறப்பு பேருந்துகள் இயக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மாணவர்கள் பாதுகாப்பற்ற பயண முறையை விரும்பினாலும் இது தண்டனைக்குரிய குற்றம் எனவும் அதற்காக வழக்கு பதிவு செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. பள்ளி நேரத்தில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்றும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சரியான அறிவுரைகள் வழங்க வேண்டும் என்றும், மாணவர்கள் பேருந்துகளில் ஒழுங்காக பயணம் செய்ய அரசு மற்றும் பள்ளிகள் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் வலியுறுத்தினர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இந்தியாவில் நாடாளுமன்றம் உயர்ந்தது என்ற எண்ணம் இருந்தாலும் அரசியல் சாசனமே உச்சபட்ச அதிகாரம் கொண்டது என்று தெளிவுபடுத்தினார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி, ஆளுநர் மற்றும் மாநில அரசின் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க காலவரையறை விதித்தது. இதை துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் கடுமையாக விமர்சித்தார். நீதிபதி கவாய் நாடாளுமன்றம் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை மாற்ற முடியாது, அனைத்து தூண்களும் அரசியல் சாசனத்தின் கீழே இயங்கும் என்றும் அடிப்படை உரிமைகள் எப்போதும் மதிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். மீண்டும் நாளைய செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.